வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த நில்தியா போகுனா அப்படின்ற குகை வந்து எங்கே இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நில்தியா பொகுனா மற்றும் குகைகள் வந்து ஒரு நிலத்தடி குகை வந்து கைப்படுத்தல் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து ராவாயண மன்னரின் புராணத்தில் வந்து ஒரு பகுதியாக வந்து கருதப்படுகிறது. மேற்பரப்புக்கு வந்து அடியில் வந்து நூறு மீட்டர் வந்து இந்த இடத்தின் வந்து சிறப்பம்சம் பாறையின் வந்து ஆழமாகவும் வந்து சொல்லப்படுகிறது. இது வந்து பிரகாசமான நீல வண்ண நீர் கொண்ட நிலத்தடி குளமாகவும், கீழ் நோக்கி ஏறுவது வந்து ஒரு சவாலான பாதை வந்து குறுகிய பாதைகள் மற்றும் ஈரமான குன்றின் விளிம்புகளை வந்து கடந்து செல்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த குகைக்குள்ளே வந்து ஒன்றல்ல இரண்டல்ல நுழைவாய்கள் வந்து இருப்பதால் வந்து பயணத்தை வந்து மேலும் உற்சாகப்படுத்துகிறது. மிகவும் வந்து பிரபலமான நுழைவாயில் அப்பகுதியில் வந்து உள்ள ஒரு பசுமையான வனப்பகுதியில் வந்து அமைந்துள்ளது. மற்றும் பையன் இது வந்து ஒரு விசித்திர கு கதைக்குள் வந்து நுழைவதை போன்றது அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால், புராண மன்னர் ராவணனால் வந்து கட்டப்பட்டதாக நம்பப்படும் ஒரு மர்மமான குகைக்குள்ளே வந்து நீருக்கடியில் வந்து உள்ள ஒரு குளம் இருப்பதை வந்து கற்பனை செய்து பாருங்கள். அதில் வந்து நில்தியா பொகுனா உனக்கு இந்த அசாதாரண குளம் வந்து கரந்த கொல்ல எல்ல மலை குகைக்குள் வந்து நூறு மீட்டர் ஆழத்தில் வந்து அமைந்துள்ளது அப்படின்னு கூறப்படுகிறது. இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் வந்து அது அதாவது நில்தியா பொகுனா அப்படின்ற குகையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.